இப்போ நாம் தமிழர் கட்சியில் இருக்கிறவங்களாம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஸ்டாலின் பிறந்த நாளுக்கு கூட இவ்வளவு வியூவர்ஷிப்பு போல, சீமான் எப்போ ஸ்டேஷனுக்கு வரப்போறாரு அப்படின்ற விஷயம் தான் மொத்த மக்களுமே பார்த்துட்டு இருந்தாங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல சார். அதை பாசிட்டிவாக பார்க்க முடியுமா? அந்த கேள்வி இருக்குல்ல.
நிதிஷ்குமார் மாதிரி வந்துட்டாரு. இது வந்ததின் விளைவு
அதை சீமான் காப்பாற்றிக் கொள்கிறாரான்றது தான் சார் இப்போ கேள்வியாக இருக்கு. இப்போ அந்த ஸ்டேவை வந்து ஒரு கொஸ்டின் பண்ணால சார், இப்போ பாஜக வந்து அவருக்கு உதவுது, அப்போ சீமான் வந்து பாஜகவின் பி டீம்னு ஒத்துக்கலாமா அப்படின்னு சொல்கிறாங்க.
என்றாலும் நாம இதை பேசுறோம். அது
பெண்கள் மத்தியில் அவரை எப்படி பார்க்குறாங்க அப்படின்ற கொஸ்டின் எழும்புது சார். இப்போ இந்த விஜயலட்சுமி வழக்கில்
இல்ல, விஜயலட்சுமி இதை பற்றியே பேசாண்டாம், உங்க தம்பி கிட்ட சொல்லுங்கன்னு கூட என்கிட்ட பரவன்னு சொன்னாங்க. நான் மறுக்க வரல.
ஆனால் இப்போ அவங்களே தான் சார் அழுறாங்க, நான் வந்து பாலியல் தொழிலாளியா அப்படின்னு கேட்குறாங்க சார். அவர் சீமான் வந்து அவங்கள பாலியல் தொழிலாளி அப்படின்ற ரேஞ்சுக்கு எடுத்துகிட்டு போகிறாரு.
அது இவங்களே வந்து அதை இக்னோர் பண்ணிட்டு போங்கன்னு தான் சொன்னாங்க.
அப்போ அது பெண்கள் மத்தியில் வந்து சீமானுக்கு
பட் செங்கோட்டை கூட்டத்தில் சீமானுக்கு ஒரு காசு கொடுக்காம ஒரே சோரிட்டியில வந்து மிகப்பெரிய கூட்டம், மக்களவைத் தேர்தலுக்கு முன்னாடி வந்ததோட 2 மடங்கு கூட்டம். இந்த கான்ட்ரவர்சி
சார் அந்த அந்த கூட்டத்தையும் இந்த கூட்டத்தையும் நம்ம கணக்கில் எடுத்துக்க முடியாதுல்ல சார். அதுதான் சார் இப்போ பிரச்சனை. இப்போ ரெண்டுத்தையும் நம்ம பிரித்து பார்க்கல சார். இப்போ நான் அவருக்கு சம்மன் கொடுத்துருக்காங்க, அவர் சீமான் வர்சஸ் விஜயலட்சுமி இந்த பிரச்சனைக்கு அவர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வராரு. இதுக்கு எதுக்கு சார் தம்பிகளை கூப்பிடணும்?
நான் இந்த ஸ்டேஷன் கூட்டத்துக்கு சொல்ல வரல.
இல்லை அதான் அந்த அந்த அதுக்கு கூட்டம்
கலைஞர் தெரியும், உங்களுக்கு தெரியுமா, கலைஞர் வந்து எமர்ஜென்சில எப்போ ஜெயிலுக்கு வந்தாலும் ஒரு பெரிய கூட்டம் வரும் கலைஞர் வாழ்கன்னு.
அது அரசியல் பிரச்சனை சார். அது அது அரசியல் பிரச்சனைக்கு வரலாம். இதுக்கு கூப்பிட்றாருன்னா என்ன நோக்கமா இருக்கு அப்படின்ற கொஸ்டின் இருக்குல்ல சார். இப்போ அவருடைய பர்சனல் பிரச்சனையா கட்சி பிரச்சனையா அரசியல் பிரச்சனையா எடுத்துட்டு போறாரோன்ற கேள்வி எழும்புதுல்ல.
அவரே இல்ல, அந்த கேள்வி நீங்க சொல்றது நியாயமான கேள்வி தான். பட் அவருக்கு அது
இப்போ நாம் தமிழர் கட்சியும் பலவீனம் அடையதை நம்மளால பார்க்க முடியாது சார். ஜெகதீச பாண்டியன் போறாரு, காளியம்மாள் போறாங்க, பல மாவட்ட செயலாளர்கள் போறாங்க. இதை எப்படி சார் பார்க்குறீங்க?
சீமான் லீடர்ஷிப்புக்கும் சீமான் பிரச்சாரத்துக்கும் தான் அங்க ஓட்டு, சீமான் முன்னெடுத்து வைக்கக்கூடிய இஷ்யூக்களுக்கு தான் ஓட்டு தவிர
இப்போ அதுதான் சார் பிரச்சனையாகவே இருக்குது. தனிநபர் வர்சஸ் கட்சி அப்படின்னு பார்க்கும்போது கட்சி தானே சார் முக்கியம். இங்கே தனிநபருக்கு தானே வெயிட்டேஜ் கூட்டிகிட்டே போகுது. அதுதானே ஜெகதீச பாண்டியன் சொல்கிற முக்கியமான குற்றச்சாட்டு.
என்ன கூட ஜெகதீஷ் பாண்டியன் குறை சொல்லியிருப்பாரு, என்ன சொல்லியிருந்தாரு, என்ன கூட ஏதோ சொன்னாங்க, நான் பார்க்கல உள்ள.
சீமானை நீங்கள் தான் வழி நடத்துறீங்க தவறான வழியில் அப்படின்னு அவர் சொல்கிறார் சார்.
சீமான் தானே எழும்பி வந்த, சுயம்பா எழும்பி வந்த தலைவர். அவருக்கு ஒரு சில உதவிகளை சகோதரங்கிற முறையில்
இல்லை நம்ம அதை இப்போ வெளிப்படையாகவே பேசுகிறோம் சார். அந்த சீமான் ரஜினி மீட்டிங் அது என்னதான் சார், அது என்ன நடந்தது சார் அது?
அது அண்ணங்கிட்ட சீமான் ஆசீர்வாதம் வாங்கினாரு.
AramNaadu channel பெருமையுடன் வழங்கும் senior journalist Umapathi fans meet. இயக்குனர் நடிகர் பாக்யராஜ், இயக்குனர் நடிகர் அமீர், சேலம் RR Tamilselvan மற்றும் பல பிரபலங்கள் கலந்து கொள்ளும் விழா. நாள் மார்ச் 7 வெள்ளிக்கிழமை மாலை 5 மணி முதல் இரவு 10 மணி வரை. இடம் Ambika Empire 3 star hotel, Vadapalani, Chennai. Limited seats தான் இருக்கு, உடனே புக் பண்ணுங்க. Booking contact 6383515655. Buffet டின்னரோட டீடைல்டா பல விஷயத்தை பேச போறோம். புக் பண்ணிட்டு.
நேரில் வாங்க, நிறையா பேசலாம்.
AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் ravinthiran duraisamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சுபாஷ்.
கடந்த தேர்தலில் ஒரு மிகப்பெரிய ஓட்டு சதவீதம் வாங்கி அடுத்த பாய்ச்சலுக்கு தயாரானார் அப்படின்னு நம்மளே பேசியிருந்தோம் சார். சீமான் அடிக்க போகும் சிக்ஸர்கள் அப்படின்லாம் நீங்கள் பேசியிருந்தீங்க. இப்போ என்னென்னா, நாம் தமிழர் கட்சிக்கும் சீமானுக்கும் ஒரு சோதனை காலம். அது எப்படி சார் பார்க்குறீங்க? பல்வேறு பிரச்சனைகள் இருக்குது. ஒரு பக்கம் பர்சனலாகவும் பிரச்சனை இருக்குது, இந்த பக்கம் கட்சி ரீதியாகவும் பல பிரச்சனைகள் போயிட்டுருக்கு. எப்படி சார் பார்க்குறீங்க? இப்போது அந்த வழக்குகளில் வந்து ஸ்டேவும் கொடுத்துருக்காங்க உச்சநீதிமன்றம், எப்படி புரிஞ்சுது சார்?
அதாவது மக்களவைத் தேர்தலில் 8% வாக்கு வாங்கினது பெரிய அச்சீவ்மெண்ட்டான வாக்கு. அது நாலாவது வந்து 8 வாங்கினது பெரிய அச்சீவ்மெண்ட்டுன்னு மோடியும் கருதுறாரு, சோனியா மேடமும் கருதுறாங்க. ஸோ இந்த அச்சீவ்மெண்ட்டை வாக்கு எடுத்தவர் வந்து விக்கிரவாண்டி களத்தை எதிர்கொண்ட விதத்தில் சில ஒரு பின்னடைவுகள் அதுக்கு அவருக்கு இருந்தது. பட் கடைசியாக அதில் நிமிந்து திமுக அண்ணா திமுக அடித்து சீன மூங்கில் மாதிரி வளருவோன்னு நின்னார். பழைய வாக்கை விட கொஞ்சம் ஜஸ்ட் அதிகமாக எடுத்தார். அதில் அவர் எடுத்த வீகத்தில் என்ன தவறுன்னா, நானும் தம்பியும் சேர்ந்து உதயநிதி ஸ்டாலினை வர விட்டுருவோமான்னு ஒரு கருத்தை சொன்னார். அது அவர் அதை தவிர்த்திருக்கலாம். ஏன்னா இன்னைக்கு Stalin is calling the shots, he alone can do and undo things in DMK. ஸ்டாலினோட ஒரு டெலிகேட்டட் பவர் தான் உதயநிதி ஸ்டாலின், அதில் எந்த சந்தேகமே இல்லை. அப்கோர்ஸ் அவர் வந்து ஸ்டாலினுக்கு ஒரு ப்ளஸ்ஸாக இருக்கிறாரு. ஏன்னா இசைவாளர்கள் எதிர்ப்போட்டு இல்லைங்கும் போது திரைக்கலைஞர்னு சொல்லும்போது ஸ்டாலினுக்கு ப்ளஸ் தான். ஆனால் இன்னைக்கு பவர் சென்டருங்கிறது ஸ்டாலின் தான். ஸ்டாலினுக்கு டெலிகேட்டட் பவர் தான் உதயநிதி ஸ்டாலின். அப்போ உதயநிதி ஸ்டாலினை எதிர்க்கிறது, ஸ்டாலினுக்கு நிழலை கூட நெருங்க முடியாது, ஸ்டாலின் மிகப்பெரிய உயரத்தில் இருக்காருங்கிறத இன்டைரக்டாக அட்மிட் பண்ணுறது மாதிரி. அதுக்கப்புறம் கடைசியாக விக்கிரவாண்டி களத்துக்குள்ள சீன மூங்கில் மாதிரி வளருவேன், திமுக அண்ணா திமுக எதிர்ப்புன்னு சொல்லி அவர் ஒரு 6% வாக்கிட்ட எடுத்தார். நானே போலரைசேஷன் தான் வரும், இந்த ரிசல்ட்டெல்லாம் நானே ப்ரெடிக்ட் பண்ணியிருந்தேன், எலெக்ஷனுக்கு முன்னே நான் ப்ரெடிக்ட் பண்ணியிருந்தேன், உங்களுக்கும் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். என்றாலும் அதில் அவர் கிடைச்ச அட்வான்டேஜ் என்னன்னா, எடப்பாடி களத்துக்குள்ளே வரல, சீமான் களத்துக்குள்ளே நின்னாரு. அதனால நான் வன்னியர்கள் மத்தியில், பறையர் செங்குந்தர்கள் மத்தியில் எடப்பாடியோட மதிப்பு மரியாதை குறைஞ்சி போயிடும். ராமதாஸை கண்டு அச்சப்பட்டு களத்துக்குள்ளே வராதவர் இவரெல்லாம் என்ன பெரிய தலைவர், சீமான் களத்துக்குள்ளே வந்து நின்னாரு. ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி தான் இடஒதுக்கீட்டை சரி பண்ணணும், அது கூடுதல் இருந்தால் கூடுதல், குறைவு இருந்தால் குறைவுன்னு ராமதாஸ் கருத்துக்கு ஒரு மாற்று கருத்தை களத்துக்குள்ளே வந்து துணிச்சலாக சொன்னாருங்கிறது தெளிவாகுது. அதில்
இல்லை சார், இப்போது இது பலமெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இதை நம்ம தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கோம் சார். ஆனால் அவருடைய பேச்சுக்கள் வந்து இந்த பலத்தை குறைக்கிற மாதிரி இருக்கே சார், அதுதானே சார் ஒரு பிரச்சனையாக இருக்குது. இப்போ நாம் தமிழர் கட்சியில் இருக்கிறவங்களாம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஸ்டாலின் பிறந்த நாளுக்கு கூட இவ்வளவு வியூவர்ஷிப்பு போல, லைவ்ல போல, சீமான் எப்போ ஸ்டேஷனுக்கு வரப்போகிறாரு அப்படின்ற விஷயந்தான் மொத்த மக்களுமே பார்த்துட்டு இருந்தாங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல சார். அதை பாசிட்டிவாக பார்க்க முடியுமா? அந்த கேள்வி இருக்குல்ல சார்.
அது ஏன் எப்படி வந்ததுன்னு சொன்னால், அடுத்ததான் நான் சொல்ல வர்றேன். ஈரோடு கிழக்குல ரொம்ப சிறப்பாக களமாடினார். ஈரோடு கிழக்குலையும் எடப்பாடி பழனிசாமி டெபாசிட் போயிடணும்னு களத்தை விட்டு போயிட்டாரு. ஈரோடு கிழக்குல அண்ணாமலையும் இங்க பெரிய ஹீரோவா நின்று விக்கிரவாண்டியில் 29% என்டிஏக்கு எடுத்து சாதிச்ச அண்ணாமலையும் ஈரோடு கிழக்குல என்டிஏயும் கேண்டிடேட் போடலை. அது பலகீனம்தான், நான் மறுக்க வரல. அந்த ஈரோடு கிழக்கு களம் வந்து எப்படி ஆயிட்டுன்னா சீமான் வர்சஸ் ஸ்டாலின் ஆயிட்டு. காரணம், எடப்பாடி களத்துக்குள்ள வரல, என்டிஏ களத்துக்குள்ள வரல. என்டிஏ களத்துக்குள்ள வந்தால் அவங்களுக்கும் ஒரு பேஸ் இருந்தது, எடப்பாடி களத்துக்குள்ள வந்தால் அவங்களுக்கும் ஸ்பேஸ் இருந்தது. பட் ரெண்டு பேருமே களத்துக்குள்ள வராதது. சீமான் வந்து பெரியார் வர்சஸ் தந்தை பெரியார் வர்சஸ் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன், தமிழ் தேசியம் வர்சஸ் திராவிடம்.
இப்போ ஈரோட்டில் அந்த போட்டி வந்து கடுமையான போட்டியாக இருந்தா சார்? இப்போ ஸ்டாலின் வர்சஸ் சீமான் வைக்கிற அளவுக்கு அங்கே போட்டி இருந்ததா?
இல்லை, அந்த களம் வேக்கண்டா இருக்கும்போது சீமான் வந்து விக்கிரவாண்டியில் பண்ண தப்பை தூக்கி போட்டுக்கிட்டு கரெக்டாக 8% சீமான், 47% ஸ்டாலினுக்கு எதிராக என்னால் ஸ்டாலினை தோக்கடிக்க முடியும், நாம் இல்லைன்னா ஸ்டாலினை தோக்கடிக்க முடியாது, என்னால் ஸ்டாலினை தோக்கடிக்க முடியும், நான் இல்லைன்னா ஸ்டாலினை தோக்கடிக்க முடியாங்கிற ஒரு முழுமையான நிலைப்பாட்டை எடுத்து திராவிடம் வர்சஸ் தமிழ் தேசியம், பெரியார் வர்சஸ் பிரபாகரன், சீமான் வர்சஸ் ஸ்டாலின்ங்கிறத எடுத்து தமிழ்நாடு ஃபுல்லாக அதை கொண்டு போயிட்டார். தமிழ்நாடு ஃபுல்லாக அதை கொண்டு போயிட்டார். விக்கிரவாண்டியில் அதிமுக போராட்டத்துக்கு ஆதரவு கொடுத்தவர், விக்கிரவாண்டியில் அதிமுகவுக்கும் தேமுதிகவுக்கும் ஆதரவான நின்னு நான் பேசினவர், விக்கிரவாண்டியில் அண்ணனும் தம்பியும் சேர்ந்தான்னு பேசினவர், ஈரோடு கிழக்கில் எடப்பாடியை வந்து கொடநாடு கொலை வழக்கு என்னாச்சு, பொள்ளாச்சி விவகாரம் என்னாச்சு, தூத்துக்குடி என்னாச்சு, ஊழல் அதிமுக அமைச்சர்கள் ஏன் கைதாகல, அங்கேயே லஞ்சம் இங்கேயே லஞ்சம், அங்கேயும் ஊழல் இங்கேயும் ஊழல்னு எடப்பாடி அடித்து தான் அந்த ஓட்டை எடுத்தார். அதே மாதிரி திப்பு சுல்தானையும் பழனி பாபாவையும், பழனி பாபா தமிழர், பாரதியார் தமிழர், தடா ரஹீம், காயிதே மில்லத் சாஹிப்பையும் ப்ரொஜெக்ட் பண்ணி தான் அந்த பாஜக மைண்டட் ஓட்ஸை எடுத்தார். அப்போ அவர் என்ன வியூகம் வச்சுட்டாருன்னா, இங்க தலைவருக்கு தான் ஓட்டு, துணிஞ்சு தைரியமா நிற்கிறவனுக்கு தான் ஓட்டு. இன்னைக்குள்ள களத்தை கரெக்டாக அசஸ் பண்ணி எவன் பெரியவனோ அவனை ஏற்று நிற்கிறவன் தான் பெரியவன். முதல்ல உன் ஓட்டை உனக்கு போடணும், என்னால் ஸ்டாலினை தோக்கடிக்க முடியும், நான் இல்லைன்னா ஸ்டாலினை தோக்கடிக்க முடியாதுன்னு ஒரு நிலைப்பாட்டை எடுத்து நிற்கிறவனை தான் மக்கள் மதிப்பாங்கிற களத்துக்குள்ள வந்தார். அந்த 16% வாக்குங்கிறது ஈரோடு கிழக்கில் அவருக்கு கிடைச்சதில்லை, என்டையர் தமிழ்நாட்டிலையும் கிடைச்ச வாக்கு. ஏன்னா அவர் அந்த இடத்துக்குள்ள பழனி பாபாவையும் திப்பு சுல்தானையும் தடா ரஹீமையும் காயிதே மில்லத் சாஹிப்பையும் முன்னிறுத்தி தான் அந்த வலதுசாரி ஓட்டுன்னு சொல்லக்கூடிய ஓட்டுக்களை அவர் எடுத்திருக்கிறாரு. அதே மாதிரி எடப்பாடியை கொடநாட்டிலிருந்து பொள்ளாச்சியிலிருந்து அடிச்சு தான் அந்த ஓட்டை எடுத்திருக்காருன்னு சொல்லும்போது, எடப்பாடியை ஏற்றுக்கொள்ளாத, எடப்பாடியின் சமூக நீதி சூறையாடலுக்கு எதிரான சமூகங்கள் அந்த 5% வாக்கு 5% இடஒதுக்கீட்டை பறையர் தேவேந்திரருக்கு உயர்த்தி கொடுங்கிறத இவர் தான் கேட்கிறாருங்கிறத ஏற்றுக்கொள்ளக்கூடிய வாக்காளர்கள், இப்படிப்பட்டவங்க தான் போட்டாங்கன்னா சீமான் இன்னைக்கு திமுக அண்ணா திமுக அல்லாத ஒரு வாக்காளர்கள், திமுக அண்ணா திமுகவிலும் பலனில்லாத ஜாதிகள், குறிப்பாக அண்ணா திமுகவில் அதுக்கு ஒரு பெரிய தலைவராக கன்சிராம் நிதிஷ்குமார் மாதிரி வந்துட்டாரு. இது வந்ததின்
அதை சீமான் காப்பாற்றிக் கொள்கிறாரான்றது தான் சார் இப்போ கேள்வியாக இருக்குது.
விளைவு தான் இந்த விஷயங்களெல்லாம் இவ்வளோ பேர் பார்க்குறாங்க, முதல்ல வந்து என்னன்னு பார்க்குறாங்க. இது வந்து சீமான் யார் யாருக்கானவருங்கிற அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டை இந்த நடிகை விஜயலட்சுமி விவகாரம் செய்து கொடுக்குது. இன்னைக்கு நீதிமன்றம் ஸ்டே வாங்கிட்டாங்க. மேட்டர் ஜப்சுடிஸ் தான் என்றாலும் நாம் இதை பேசுகிறோம்.
இப்போ அந்த ஸ்டேவை வந்து ஒரு கொஷின் பண்ணாலே சார், இப்போ பாஜக வந்து அவருக்கு உதவுது, ஏன் வந்து அதை பண்ணுறாங்க? இப்போ ஸ்டே கொடுக்குறாங்கன்னா என்ன பிரச்சனை? இங்கே வந்து வழக்கு நடந்துட்டுருக்கு, ஏன் ஸ்டே கொடுக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க சார்.
அதாவது அது
அப்போது சீமான் வந்து பாஜகவின் பி டீம்னு ஒத்துக்கலாமா அப்படின்னு சொல்கிறாங்க சார்.
பாஜகவின் பி டீம்னு இதை வச்சு சொல்லக்கூடியவங்க சொல்ல தான் செய்வாங்க, அதை நம்ம தடுத்துற முடியாது. அது பி டீமா ஏ டீமாங்கிறது காலம் வரும்போது தெரியும். நிதிஷ்குமாரா மாயாவதியாங்கிறது காலம் வரும்போது தெரியலாம். ஆனால் அவர் ஈரோடு கிழக்கில் அந்த வாக்கை எடுத்தது வந்து திப்பு சுல்தானையும் முஸ்லீம் சிறை கைதிகள் விடுதலையையும் பாஷா எனக்கு அப்பான்னு சொல்லியும் பழனி பாபாவை பற்றி பேசி தான் எடுத்தார். அது நம்ம மறுக்க முடியாது.
தலைவனாக நின்றுட்டாரு, தலைவனுக்கு தான் ஓட்டு அப்படின்ற ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணிட்டாரு. அது உண்மையாக கூட இருக்கலாம் சார். ஆனால் என்ன பிரச்சனைனா, இப்போ பெண்கள் மத்தியில் அவரை எப்படி பார்க்குறாங்க அப்படின்ற கொஸ்டின் எழும்புது சார். இப்போ இந்த விஜயலட்சுமி வழக்கில் இப்போது அவர் பேசுகிற பேச்சுக்கெல்லாம் வந்து மிகவும்
இல்லை, விஜயலட்சுமி இதை பற்றியே பேசாண்டாம், உங்கள் தம்பிக்கிட்ட சொல்லுங்கன்னு கூட என்கிட்ட பரன்னு சொன்னாங்க. நான் மறுக்க வரல.
ஆனால் இப்போ அவங்களே தான் சார் அழுறாங்க. நான் வந்து பாலியல் தொழிலாளியா அப்படின்னு கேட்குறாங்க சார். அவர் சீமான் வந்து அவங்கள பாலியல் தொழிலாளி அப்படின்ற ரேஞ்சுக்கு எடுத்துகிட்டு போகிறாரு.
அது அது இவங்களே வந்து அதை இக்னோர் பண்ணிட்டு போங்கன்னு தான் சொன்னாங்க.
அப்போ அது பெண்கள் மத்தியில் வந்து சீமானுக்கு
பட்டு செங்கோட்டை கூட்டத்தில் சீமானுக்கு ஒரு காசு கொடுக்காம ஒரே சோரட்டியில் வந்து மிகப்பெரிய கூட்டம், மக்களவைத் தேர்தலுக்கு முன்னாடி வந்ததோட 2 மடங்கு கூட்டம், 8% வாக்கெடுத்ததை விட 2 மடங்கு கூட்டம் அட்டெண்டியாக இருக்குது, எமோஷனலாக இருக்குது, கேட்குறாங்க. அவர் சீரியஸ் சப்ஜெக்டை பேசுகிறாரு, கூட்டம் கலையாமல் இருக்குது. அதே போல் தேனியில் 1 கோடி ரூபாய் செலவழிச்சும் ஈர்ப்பு சக்தி இல்லாத எடப்பாடிக்கு ஆர் உதயகுமார் மிகப்பெரிய கூட்டத்தை சேர்த்தும் கூட்டம் அப்படியே கலைஞ்சி போகுது. காலி நாற்காலிகள் நமக்கு தெரியுது. இந்த செங்கோட்டை கூட்டத்தில் பெண்கள் கூட்டமும் பெரிய அளவில் இருக்குது. அப்போ இந்த கான்ட்ரவர்சி
சார் அந்த கூட்டத்தையும் இந்த கூட்டத்தையும் நம்ம கணக்கில் எடுத்துக்க முடியாதுல்ல சார். அதுதான் சார் இப்போ பிரச்சனை. இப்போ ரெண்டுத்தையும் நம்ம பிரித்து பார்க்கல சார். இப்போ நான் அவருக்கு சம்மன் கொடுத்துருக்காங்க, அவர் சீமான் வெர்சஸ் விஜயலட்சுமி இந்த பிரச்சனைக்கு அவர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வராரு. இதுக்கு எதுக்கு சார் தம்பிகளை கூப்பிடணும்?
நான் இந்த ஸ்டேஷன் கூட்டத்துக்கு சொல்ல வரல.
இல்லை அதான் அந்த அந்த அதுக்கு கூட்டம்
கலைஞர் தெரியும், உங்களுக்கு தெரியுமா, கலைஞர் வந்து எமர்ஜென்சியில் எப்போ ஜெயிலுக்கு வந்தாலும் ஒரு பெரிய கூட்டம் வரும் கலைஞர் வாழ்கன்னு.
அது அரசியல் பிரச்சனை சார். அது அரசியல் பிரச்சனைக்கு வரலாம். இதுக்கு கூப்பிட்றாருன்னா என்ன நோக்கமாக இருக்கு அப்படின்ற கொஸ்டின் இருக்குல்ல சார். இப்போ அவருடைய பர்சனல் பிரச்சனையை கட்சி பிரச்சனையா அரசியல் பிரச்சனையா எடுத்துட்டு போறாரோன்ற கேள்வி எழும்புதுல்ல.
அவரே இல்லை, அந்த கேள்வி நீங்கள் சொல்கிறது நியாயமான கேள்வி தான். பட் அவருக்கு அது என்ன பதில் சொல்கிறாருன்னா, தேர்தல் நேரம் நெருங்க நெருங்க இவங்க வராங்க, மற்ற நேரத்தில் வரமாட்டேங்கிறாங்க. நான் கான்சன்ட்ரேட் பண்ணி 214 தொகுதியும் எப்படி யாரை போட்டால் எப்படி பண்ணுனா கன்சிராம் பாணி நிதிஷ்குமார் பாணியில் கேண்டிடேட் போடணும், சமூக நீதி புரட்சி பண்ணணும்னு நான் முயற்சி பண்ணிட்டு இருக்கும்போது இதை வந்து என்னோட உழைப்ப நேரத்தை வீணடிக்கிறாங்க, டைவர்ட் பண்ணுறாங்கிறத அவர் குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு. ஸோ அந்த அவங்க சொல்றதுல உள்ள முரண்பாடுகளை பேசுகிறார். அப்படி இருக்கும்போது என் சக்தியை காட்ட வேண்டிய நிலைமை இருக்கும்போது என்னை சார்ந்த அவருடைய தொண்டர்களும் வராதா சொல்கிறாங்க. நான் சொல்றது செங்கோட்டை கூட்டம். செங்கோட்டை கூட்டம் தானே வந்த கூட்டம். தேனி கூட்டம் காசு கொடுத்து வந்த கூட்டம். தேனி கூட்டம் 1 கோடி ரூபாயாவது RV Udhayakumar செலவழிச்சிருப்பாரு. செங்கோட்டை கூட்டம் வந்து ஒரு 20,000 ரூபாய்க்கு மேலே செலவழிச்சிருக்க மாட்டாங்க. அப்போ சீமானுக்கு வந்து மக்களவை தேர்தலில் வந்ததை விட 2 மடங்கு கூட்டம் வருது. மக்களவை தேர்தலில் வந்ததை விட 2 மடங்கு கூட்டம் வருது.
இல்லை, இப்போ இந்த விஜயலட்சுமி விவகாரம் அவர் இப்போ சீமானுடைய அரசியலை பின்னுக்கு இழுக்குமா இழுக்காதா சார்? அது ஒரு எந்த விதமான இம்பாக்டை கிரியேட் பண்ணாதா?
2024க்கு முன்னாடியே கில்லிங் இன் சைலன்ஸ் தவிர எல்லாமே சீமானுக்கு லாபம். அது லாபம்னு சொன்னேன். 8% உயர்ந்திருக்காரு, அது லாபம் தான். நீங்க விஜயலட்சுமி விவகாரம் இல்லைன்னா 10 வந்திருப்பாருன்னு கூட உங்க கருத்தை நீங்க முன்வைக்கலாம், அது நமக்கு தெரியாது. ஆனா முன்ன விட உயர்ந்திருக்கிறாரு. என் கருத்து உயர்வாருங்கிறதான் என் கருத்து சொன்னேன். 8 வருவார் நான் சொன்னேன், 8 வந்துட்டார். இப்பவும் சீமான் வந்து விக்கிரவாண்டியில் எடப்பாடி கோட்டை விட்டதும், ஈரோடு கிழக்கில் எடப்பாடி கோட்டை விட்டதும், ஈரோடு கிழக்கில் NDA கோட்டை விட்டதும் ஆல்ரெடி வளர்ந்துட்டாரு. விஜய் லெட்டர் பேடு கட்சியாட்டு ஏட்டு சுரக்கையாட்டு கட்சி ஆரம்பிச்சு வச்சுக்கிட்டு வளவள குளவள வெண்டக்கா சுதப்பல் அங்கேயும் இல்லை இங்கேயும் இல்லை வளமும் போல இடமும் போகாமல் இருக்கிறதும் விஜய் சீமான் கம்பேரிசனும் சீமானை வளர்த்து விடுது. இதெல்லாம் 2026 தேர்தல் முடியல உங்களுக்கு தெள்ள தெளிவாக தெரியும்.
இப்போ பிரசாந்த் கிஷோர் என்ன சொல்றாருன்னா ஃப்ரிஞ்சு கட்சின்றாரு சார்.
அது 2% 8% சீமான் வருவாருங்கிற வார்த்தையை பிரசாந்த் கிஷோர் சொன்னாரா? அம்பேத்கர் சொல்வாரு, எதிரி உன்னை குறை சொல்றான்னா உன்னை சார்ந்தவனுக்கு நீ நம்பிக்கைக்குரியவன் அர்த்தம். பிரசாந்த் கிஷோர் சீமானை குறை சொல்றாருன்னா எதுக்கு சொல்றாரு, ஏன் சொல்றாருன்னு எல்லாருக்குமே தெரியும். அதனால சீமானை சார்ந்த தமிழக மக்களுக்கு சீமான் நம்பிக்கைக்குரியவர்னு அர்த்தம். அதுதான் இதில் நாம பார்க்கணும். 8% சீமான் வரும்போது பிரசாந்த் கிஷோர் சொன்னாரா, சுமன் ஸ்ரீராமன் சொன்னாரா, குபேந்திரன் சொன்னாரா? நான் மட்டும்தானே சொன்னேன்.
அப்போ அந்த 8% உதிரி கட்சின்னு கடந்து போகிறாங்களே, அதுக்கு என்ன சார் காரணம்?
அவரு 8க்கு கீழே சொல்லக்கூடிய கட்சின்னா அப்போ அதுவும் பிரிஞ்சா? அதான் சொல்லிட்டேனே, அம்பேத்கர் சொல்றது மாதிரி எதிரி உன்னை குறைச்சி மதிப்பிட்டானா நீ ஒன்னை சார்ந்தவனுக்கு நம்பிக்கைக்குரியவனு அர்த்தம். பிரசாந்த் கிஷோர் சீமானை குறைச்சி பண்ணான்னா பிரசாந்த் கிஷோர் யாரு? அப்படின்னா தமிழர்களுக்கு சீமான் நம்பிக்கைக்குரியவர்னு அர்த்தம்.
இப்போ நாம் தமிழர் கட்சியும் பலவீனம் அடையதை நம்மளால் பார்க்க முடியாது சார். ஜெகதீச பாண்டியன் போகிறாரு, காளியம்மாள் போகிறாங்க, பல மாவட்ட செயலாளர்கள் போகிறாங்க. இதை எப்படி சார் பார்க்குறீங்க?
1% தான் கட்சி ஸ்ட்ரக்சர் ஓட்டு ஈரோடு கிழக்குல நாம் தமிழர் எடுத்திருந்தாங்க. சீமான் பிரச்சாரத்தால அது 6.3 ஆச்சு. அப்புறம் ஜெனரல் எலெக்ஷன்ல 8.3 ஆச்சு. இப்போ வந்து 16% எடுத்திருக்கிறாப்புல. இந்த 16% எடுக்கிறதுக்கு முன்னாடி நிறைய பேர் போயிட்டாங்க. காளியம்மாவை பிரச்சாரத்துக்கு கூட அந்த சீதாலட்சுமி கூப்பிடல. ஸோ சீமான் லீடர்ஷிப்புக்கும் சீமான் பிரச்சாரத்துக்கும் தான் அங்கே ஓட்டு. சீமான் முன்னெடுத்து வைக்கக்கூடிய இஷ்யூக்களுக்கு தான் ஓட்டு. பெரிய கான்ட்ரவர்ஷியல் இஷ்யூ, பள்ளர்களே பாண்டியர்கள்னு சீமான் சொன்னார். இன்னொருத்தர் சொல்லிட முடியுமா? சொல்லிட்டு பசும்பொன்னுக்கும் போயிட்டு வந்தார். ஸோ இதுதான் சீமான்.
அதே மாதிரி காங்கேயம் காளமாடுகள் வளர்க்கறதை பற்றி பேசினார். மாட்டு இறைச்சி நல்ல உணவுன்னு சொன்னார். இதுதான் சீமான். ஸோ சீமான் வந்து அவரை ஏற்றுக்கொண்டு வாக்களிக்கிறதுக்கு ஒரு பெரும் கூட்டம் உருவாயிட்டு இருக்குது. அந்த கூட்டம் தான் சீமானுக்கு வந்து பலமா நிற்குதே தவிர,
இப்போ அதுதான் சார் பிரச்சனையாகவே இருக்குது. தனிநபர் வர்சஸ் கட்சி அப்படின்னு பார்க்கும்போது கட்சி தானே சார் முக்கியம். இங்கே தனிநபருக்கு தானே வெயிட்டேஜ் கூட்டிகிட்டே போகுது. அதுதானே ஜெகதீச பாண்டியன் சொல்கிற முக்கியமான குற்றச்சாட்டு.
என்ன கூட ஜெகதீச பாண்டியன் குறை சொல்லியிருப்பாரு, என்ன சொல்லியிருந்தார்? என்ன கூட ஏதோ சொன்னாங்க, நான் பார்க்கல உள்ள.
அதுதான் ரஜினியை கூப்பிட்டு போயிட்டு சீமானை நீங்கள் தான் வழி நடத்துறீங்க தவறான வழியில் அப்படின்னு அவர் சொல்கிறார் சார்.
சீமான் தானே எழும்பி வந்த, சுயம்பா எழும்பி வந்த தலைவர். அவருக்கு ஒரு சில உதவிகளை சகோதரங்கிற முறையில்
இல்லை, நம்ம அதை இப்போ வெளிப்படையாகவே பேசுகிறோம் சார். அந்த சீமான் ரஜினி மீட்டிங் அது என்னதான் சார், அது என்ன நடந்தது சார் அது?
அது அண்ணங்கிட்ட சீமான் ஆசீர்வாதம் வாங்கினாரு. 2 நிமிஷம் ரொம்ப ஒரு மரியாதை கொடுத்து அண்ணங்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினாரு. அண்ணன் மனப்பூர்வமாக ஆசீர்வாதம் கொடுத்தாரு. அண்ணன் மாதிரிப்பட்டவங்களோட இருந்து பேசுறதே ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் தான். அண்ணனுக்கு ஆசி சீமான பெரிய அளவுக்கு உயர்த்திட்டு இருக்குது, இன்னும் உயர்த்தும்.
இல்லை, ஒரு பக்கம் விஜய் வர்றதுனால தான் நீங்கள் கூப்பிட்டு போயிட்டு ரஜினி கூட அவரை நிற்க வச்சு ஃபோட்டோ எடுத்து விஜய் வர்சஸ் ரஜினின்னு ஒரு ஸ்ட்ரக்சர் வந்து சினிமாவில் இருக்குது. அதை அப்படியே அரசியல்லையும் பிரதிநிதித்துவப்படுத்தலாம்.
சிவகார்த்திகேயன் வர்சஸ் விஜய் இல்லையா? சிவகார்த்திகேயன் எந்த பின்புலமும் இல்லாமல் சாதாரண ஒரு டிவி சீரியலில் வந்தவர். அப்பனும் இல்லை, ஆத்தாளும் இல்லை, காசு கொடுத்து செட்டப் பண்ணதுக்கு ஆள் இல்லை, அரசியல் பின்னணி எடுத்து வேஷம் போடலை. இன்னைக்கு எவ்வளோ பெரிய மார்க்கெட்டிங் ரேஞ்சை சாதாரண வந்துட்டாப்புல எடுத்து போட்டு பேசுவோம்யா. குறைஞ்ச நாளில் இவ்வளோ மார்க்கெட்டிங் ரேஞ்சு சிவகார்த்திகேயன் அளவு யார் வந்தான்னு சும்மா அதெல்லாம் 4 பேர் காசு கொடுத்து பேசுறது சிவகார்த்திகேயன். ஒரு நான் சிவகார்த்திகேயனை பேசுகிறோம்னா எப்படி முகுந்த வரதராஜனோ, எப்படி சீனிவாச ஐயங்காரோ, அதே மாதிரி தாஸ் இந்த நாட்டுக்காக தியாகம் பண்ணவர், அவருக்கு மகன். அந்த அடிப்படையில் அவருக்கு மெரிட்டா நான் பேசுறேன். அவர் யாரையும் வச்சு பேச வைக்கல. யதார்த்த உண்மை சினிமாவுக்கு தெரிஞ்சவன்னு. சிவகார்த்திகேயனுக்குள்ள இன்னைக்குள்ள இந்த வளர்ச்சியும் இந்த ரேஞ்சும் விஜய்க்கு இருக்குதா?
சீமான் அவர்கள் இருக்கிற இந்த பர்சனல் பிரச்சனை, கட்சி பிரச்சனை, இது எல்லாத்தையுமே நிவர்த்தி செய்து
இன்னும் சொல்ல போனா நான் சிவகார்த்திகேயனுக்குள்ள அந்த மார்க்கெட்டிங் ரேஞ்சும் மினிமம் கேரண்டியும் செட்டப் பண்ணாம, இது எக்ஸ்ட்ரா வேலைகள் பார்க்காம, அரசியல் ரீதியாக பண்ணாம, சில ஜிமிக்ஸ் வேலைகளை பண்ணாம தானே வந்துட்டு அவர் பெரிய அளவில் வந்துட்டாருன்னு சொல்லும்போது அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அந்த படத்துக்குள்ள கோட் படத்துக்குள்ள சிவகார்த்திகேயன் தான் பெரிய ஆளுன்னு விஜய் ஒத்துக்கிட்டாருன்னா ரவீந்திரன் துரைசாமியோட கருத்து உருவாக்கம் காரணம். விஜய்க்கு மனச்சாட்சிக்கு இது தெரியும்.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பு ரொம்ப நன்றி சார்.